கோடையின் கோட்டை கதவுகள் திறக்கும் இந்த இனிய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். ஒரு கோட் சொல்லுவாங்க தமிழ்ல, பூ பாடாத புலவனும் இல்லை, மழை பாடாத கவிஞனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மழை பாடாத கவிஞன் யாருமே கிடையாது. அதே மாதிரி பூ பற்றி பாடாத எந்த ஒரு புலவரையுமே நம்ம பார்க்க முடியாது. நான் 10th கிராமர்ல படிச்சது. ஸோ இந்த மாதிரி தாயகம் தொலைத்த மழை நீர் தாரிலும் ஊரிலும் தங்குகிறது, கடக்க தெரியாத மழை துளி கல்லிலும் புல்லிலும் தொங்குகிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி மழை, மழை துளி இவற்றை பற்றி எல்லாம் பேசும் பொழுது அந்த மழை துளி தரையிறங்கும் போது அது சென்று சேர்கின்ற இடம்தான் ரொம்ப கவனிக்கத்தக்கதுன்னு நம்ம சொல்லலாம். வானம் படியளந்து உதிர்க்கும் மழையானது ஆறோடு சேர்ந்தால் ஆற்று வெள்ளமாகிறது, ஏரியோடு சேர்ந்தால் ஏரி நீராகிறது, வாய்க்கால் ஓடையில் சேர்ந்தால் வயலுக்கு பாய்கிறது, கடலில் சேர்ந்தால் உப்பாகிறது, கலக்க கூடாதவற்றில் சேர்ந்தால் களங்கமடைகிறது. நன்னீர் பொய்கை தான் தாகம் தணிக்கிறது. அது நன்னீர் ஆகும் போதுதான் அதன் மதிப்பு மேலோங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அவ்வாறுதான் நானும் என்னுடைய எழுத்துக்களும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் என்னும் நன்னீர் பொய்கை, தாகம் தணிக்கும் மலை பெருக்கு என்றும் பிரமிப்பின் குறியீடு. குறிஞ்சி பூவானது எல்லா இடத்திலும் எல்லா நிலத்திலும் எல்லா காலங்களிலும் விளைந்து விடாது. கவித்துவம் அப்படிதான், எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருந்து விடாது. எழுத்துக்களங்களின் வடிவங்களிலும் எழுத்தாளனின் எண்ணங்களிலும் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் பசி என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான், அதுதான் எழுத்து பசி. இங்கு பல நூறு கவிஞர்களின் எண்ணங்களை ஏடுகளில் பரிசுரம் செய்து வானவில்லுக்கு வாசனை கொடுத்து புல்லுக்கும் பூக்கள் கொடுத்து வெற்று வயலுக்கு வண்ணம் தீட்டிய நமது பொள்ளாச்சி இலக்கிய வட்ட மேடைக்கு எனது வானளவு நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நூல் முழுமை அடைவதற்கு அதிக நேரம் ஒதுக்கி ஒவ்வொரு வார்த்தையும் வாசித்து வடிவம் வழங்கியதோடு வாழ்த்துரையும் தந்த செம்மல் மு. முருகேஷ் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கருவறை சொல்லாததையும் கண்கள் அள்ளாததையும் வானம் பிளக்காத வார்த்தைகளால் கற்றுத்தந்தவர். தெரியாததை தெரிய வைக்கவும் புரியாததை புரிய வைக்கவும் புன்னகையோடு பூத்திருக்கும் புத்தர் நமது பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் தலைவர் ஆலோசகர் திரு அம்சப்பிரியா ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புக் ஃபேர்லாம் போனோம், எங்கேயாச்சும் போனோம்னா இந்த இந்த புத்தகங்கள் வாங்கி படிங்க அப்படின்னு சொல்கிறது நமக்கு கையிலே வாங்கி கூட கொடுத்துருவாங்க. நான் வாங்கலை சார், இல்லை வேணான்னா இல்லை கையிலே வாங்கி கொடுத்துருவாங்க. எந்த நேரமும் டவுட் இருந்தால் கால் பண்ணி நம்ம கேட்கலாம். அது வந்து இரவாக இருக்கலாம், பகலாக இருக்கலாம், எப்போவுமே வந்து நம்மளுடைய தெரியாததை வந்து அர்த்தங்களை வந்து புரிய வைப்பார் சார். அடுத்ததாக நகரும் நத்தை கூட்டிற்கு சிறகு தந்தவர், மறைந்திருக்கும் திறமையும் உறைந்திருக்கும் நன்மையையும் நாசுக்காக வெளியெடுக்கும் நாயகர், கூகுளை விட எளிதாக குழப்பம் தீர்ப்பவர் நமது கவிஞர் பூபாலன் ஐயா அவர்கள். அதாவது வெவ்வேறு கவிஞர்களின் ஹைக்கூ கவிதை நூல்களை நியூ இயர்க்கு கரெக்டாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம மீட் பண்ணும் போதெல்லாம் ஒரு ஒரு ஹைக்கூ புத்தகம், இந்த ஒரு ஒரு புத்தகம் கொடுத்து இதை பற்றின கருத்துரை எழுதிட்டு வாங்க, அடுத்த மாதம் நம்ம மீண்டும் சந்திக்கும் போது இது மறுபடியும் எனக்கு நீங்கள் திருப்பி கொடுக்கணும், இதை பற்றின கருத்துரை எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைக்கூ புத்தகம் நிறைய ஒரு புக் ஃபுல்லாக ஒரு பேக் ஃபுல்லாக என்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இதை படித்து பாரு, அப்போ தான் உனக்கு ஹைக்கூவோட வண்ணம், வடிவம், அது சொல்லாடல்கள், ஒவ்வொரு கவிஞர்களும் அது எப்படி அந்த சொல் வந்து அவங்களுடைய சொல்லாடல்கள் எப்படி இருக்கிறது, அந்த மூன்றாம் அடியில் எப்படி அதனுடைய அர்த்தத்தை மாற்றணும் அப்படின்ட்டு என்கிட்ட நிறையா வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னுடைய சிந்தனைக்கு எப்போதுமே ருசியூட்டிய ரா பூபாலன் அண்ணா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் உடைந்த கண்ணாடி துண்டுகளை ஒன்றிணைத்து ரசிப்பது போல் அங்கங்கு கருவாகி இருந்த எனது கவிதைகளுக்கு கரகோஷம் கூட்டி சில சமயம் இடையூறு செய்த கண்ணாடி சில்களை அழகாக நகர்த்தியும் கவிதையின் வேறு வேறு கோணங்களை யாப்பு அணி இலக்கணங்களோடு அழகூட்டி வாழ்த்தி பேசிய சித்தூர் கல்லூரி பேராசிரியர் ஐயா பெரியார் விஜயன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் நான் இத்தனை விஷயம் எழுதியிருக்கேன், இத்தனை 27 விலங்குகள் இருக்கு, இப்படி அழகியல் இருக்கு அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. வந்தது எழுதுனேன், அவ்வளோதான். ஏன்னா தனித்தனியாக யாப்பு இருக்குது, அணி இருக்குது, விலங்குகள் இருக்கீங்க, அழகூட்டி இருக்கீங்க, இயற்கை சார்ந்து எழுதியிருக்கீங்க அப்படின்னு அழகாக சொன்னீங்க ஐயா, மிக்க நன்றி. மேலும் எனது கவிதை நூலினை வெளியிடுவதற்காக இங்கு வந்திருக்கும் திருமதி பிரியா சந்திரன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மேம் பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு மீட்டிங் நம்ம ஒரு மொத்தமாக வந்து என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு காற்று வாசித்த கவிதை போடும்போது பொள்ளாச்சி எம்ஜிஎம் காலேஜில் நாங்கள் போட்டோம். மொத்தமாக 8 நூல்கள் ஒரே மேடையில் வந்து வெளியிட்டாங்க. அப்போ வந்து மேமோட ஓவியங்களின் வழியும் தூரிகை அந்த தொகுப்போடு சேர்ந்து நாங்கள் 8 நூல்கள் வெளியிட்டோம். இன்னைக்கு வந்து மேம் கையால் என்னுடைய நூலை வெளியிட்டதில் மிக்க மகிழ்ச்சி.
ஆசிரியர் பணியில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டு இப்பொழுது உண்மையிலும் தேயிலை நிழலில் உறங்கிக் கொண்டிருக்கும் புலியாக மாறியிருப்பவர் எனது நூலை பெற்றுக்கொள்ள வந்த சோலைமாயன் சார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி சார். அட்டை படத்தினை மிகவும் மிகவும் அழகாக வடிவமைத்து கொடுத்த திரு நெகிழன் ஐயா அவர்களுக்கும், மேலும் இன்று நமது பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் இணைந்திருக்கும் நம்மோடு சேர்ந்து பயணிக்கும் அனைத்து நண்பர்கள் திரு சாட்டி செந்தில்குமார் சார், காளிமுத்து அவர்கள், திரு மு அருவொலி சார், உமா மேம், விதைகள் கதிரவன் சார், கீதா பிரகாஷ் மேம் கண்டிப்பாக வரணும்னு சொன்னேன், காணோம், இன்னும் அவங்கள போய் மீட் பண்ணிட்டு தான் போவேன். சுடர்விழி மேம், புன்னகை ரமேஷ் சார், கார்த்திகா அவர்கள், படிகள் ஜெயக்குமார் சார், மயிலவன் ஐயா அவர்கள், நாச்சிமுத்து ஐயா அவர்கள், சூரிய பிரகாஷ் சார், மகுடபதி சார், பாலமுருகன் சார், விதைகள் ரமேஷ் சார், சிவகுமார் சார், சிவமணி சார், சோழநிலா சார், இவ்வளோ இவ்வளோ கையில் அடிபட்டு வந்திருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார். கவிஞர் செந்தில் சார் அவர்கள், ரகுபதி சார், அமரன் சார், சசிகுமார் சார், மேலும் வேறு யாராவது பேர் விட்டு போயிருந்தால் மன்னிக்கவும். மற்றும் பல இளம் படைப்பாளர்கள் இங்கே வந்திருக்கீங்க, எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தது பத்தாது, புத்தகங்கள் வாங்கி கண்டிப்பாக வாசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாருமே 10 10 புத்தகம் வேணாலும் வாங்கிட்டு போகலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணாலும் கொடுக்கலாம். இறுதியாக இன்று வெளியிட்ட 2 புத்தகங்களையும் அனைவரும் வாங்கி வாசிக்கணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நன்றி.